இன்னைக்கு என்ன பற்றி சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வங்கி கடன் பெற்றவர்கள், நம்ம வந்து வழக்கமாக சொல்ல வங்கி கடன் பெற்றவர்கள் தான் அவங்களுக்கு உண்டான சொல்யூஷன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வங்கி கடன் கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா, கடன் கட்ட முடியவில்லை என்றால் முதலில் நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன, அதாவது நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, இதை பற்றி சொல்லியிருக்கேன். வழக்கமாக வந்து வங்கியில் எடுக்கும் நடவடிக்கை தான் போட்டிருப்போம். இந்த வாட்டி கடன் வாங்கியவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றதை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வர 15ஆம் தேதி ஜூன்ல இருந்து ஜூலைல இருந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் புதிய கைட்லைன்ஸ் அறிவிச்சிருக்கு. அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எந்த ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் கூட எடுத்து போட முடியாது. ஸோ எல்லாமே சொந்த கண்டென்ட்டாக இருக்கணும், சொந்த கண்டென்ட்ல தான் பேசணும் அப்படின்ற ஒரு கைட்லைனை முன் வச்சிருக்கிறாங்க. நல்லது தான், நம்ம சொந்தமாக தானே போடுறோம், நம்ம எதை எடுத்து போட போகிறோம், நம்ம எதுவும் போட போகிறது இல்லை. இருந்தாலும் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த சில புக்கோட தலைப்புகள்லாம் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் போட முடியாது. அதனால இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஸ்பீச் தான் இருக்கும். அதே போல் ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருந்தால் கீழே வந்து டைப் பண்ணி போடுவேன், அதை நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி அந்த சட்டப்பிரிவை பார்த்துக்குங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வங்கி கடன் வாங்கினவங்க என்ன பண்ணணும், அதாவது கட்ட முடியலன்னா, கட்ட முடியலன்ற சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பற்றி வங்கி கடனை ஒழுங்காக கட்டுறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணி போவாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படாது. இப்போ கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், லோனாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து வங்கி கடன் வாங்கிக்கிறாங்க. வாங்கின அந்த டைம் எந்த பேங்க் வேணா இருக்கலாம், அந்த நேஷனலைஸ்ட் பேங்க்கு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா NBFC பேங்க்கு, ஆப் லோனு, எதுவாக இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். எல்லாருமே வந்து இதுவாக பார்க்காதீங்க, தனித்தனி லோனாக பார்க்காதீங்க, இப்போ பேன் கார்டு வழியாக பாருங்க.